வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பல் சங்கல மிதி வாங்கினா அதை விட சந்தோஷப்படுற ஒரு கூட்டம்னா tamilnadu கூட்டம் தாங்க. சும்மா அதிர விடுறது. இங்க இருக்கிற சில்லற பீஸ் ஒரு 5-6 பொறுக்கி தின்றதுக்காக காவிகளோட கை கோர்த்துக்கிட்டு களவாணித்தனம் பண்ணும். அதுங்கெல்லாம் லிஸ்ட்லயே இல்லை. நம்ம தான் சல்லி பயல்களை லிஸ்ட்லயே சேர்க்க மாட்டோம்ல. ஆனா உத்தரப்பிரதேசத்துல ஓங்கி மிதி வாங்கியிருக்கு காவி கும்பல். உத்தரப்பிரதேசம் மிகப்பெரிய பிரதேசம், அங்க நாங்க தான் ஸ்ட்ராங்கா இருப்போம், கொரங்காட்டி சாமியார் தான் அடுத்து வரணும்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு உருட்டி விட்டானுங்கல்ல. உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களை மனசுல வச்சுதான் 400 வாங்குவோம், நாங்க 400 இடம் ஜெயிப்போம் அப்படின்னு ஓட்டிட்டு இருந்தானுங்க. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல போற இடம்லாம் புடனி அடி. ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லைங்க, போற இடம்லாம் புடனி அடி. ஒரு பக்கம் அடிச்சு மூக்கு உடைச்சு விட்டானுங்க, ஒரு பக்கம் வண்டிக்கு முன்னாடியே போய் நின்னுக்கிட்டு வண்டியை நகர விடல, ஒரு பக்கம் ஊருக்குள்ள வந்தா அடிப்பண்டான்னு ஓட விட்டுருக்குறானுங்க, இன்னொரு பக்கம் கேலி பண்ணி கைதட்டி சிரிச்சிருக்கிறாங்க. இப்படி விதவிதமா டார்ச்சர் பண்ணியிருக்காங்க பிஜேபியை உத்தரப்பிரதேச மக்கள். இப்ப புரிஞ்சிருக்கோம் பிஜேபிக்கு, ஹே நாம ஓட்டுறதெல்லாம் இங்க செல்லாது, நாம ராமரை வச்சு அதை வச்சு இதை வச்சு ஓட்டுவாங்களான்னா மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க, இனியெல்லாம் இந்த உருட்டு செல்லாதுன்னு புரிஞ்சிருக்கும். அதை உங்களோட பேசணும்ல. அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐயா தாலியை பத்தி பேசியிருந்தார்ல நம்ம 56 இன்ச் மோடி, மா பகனோ உங்கள் மங்கள் சூத்ரா காத்ரா அப்படின்லாம் கதறிட்டு இருந்தாரு. அது என்னன்னா, அம்மா தங்கச்சிங்களே சகோதரிகளே, உங்கள் மங்கள சூத்திரத்தை அதாவது தாலிய காங்கிரஸ் புடுங்கி முஸ்லீம் கொடுத்துருவாங்கன்னு உருட்டினார்ல, அதுக்கு வச்சு செஞ்சு கழட்டிக்கிட்டு முக்கிக்கிட்டு அடிச்சிருக்கிறாங்க பிரியங்கா காந்தி. வச்சு செஞ்சிருக்காங்க, மானாங்கண்ணி அடிச்சிருக்கிறாங்க. கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறாரு சின்ன பிள்ளைகிட்ட அடி வாங்கி. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. எங்க ஊர்ல சித்திர திருவிழா நடக்குது இல்ல, அதுக்கு சங்கிய ஓட்டுறானுங்க. பார்த்தீர்களா, tamilnadu டில் சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவனுக்கெல்லாம் இந்த அடி போதுமா? ஏய் ஓரமா போய் உட்காரு. அந்த திருவிழா எதுக்கு வச்சோம்னு தெரியுமா? நான் பிறந்ததே மதுரை மண்ணிலடா. உன்ன மாதிரி சில்லற பயிர்கள்லாம் இங்க வந்து நிக்க கூடாதுன்னு தான் நாங்க அப்படி ஒரு திருவிழா நடத்துறோம். லட்சக்கணக்கான பேர் கூடுற ஒரு திருவிழாவில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும், கொண்டாட்டம் மட்டும்தான் இருக்கும். எல்லா சனமும் ஒன்னா நின்று அண்ணன் தம்பிங்களா கூடுற இடம். இங்கெல்லாம் வந்து உருட்டக்கூடாது. இந்த வர்றேன் இந்த வர்றேன், நம்ம முதல்ல இருந்து வந்துருவோம். உத்தரப்பிரதேசத்துல செம்ம அடிங்க, போறதெல்லாம் புடனில் அடி. ஆல்ரெடி அவங்க ஆளுகிற எல்லா இடத்துலயும் அடிதான். அதனால தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுக்கிட்டு ஏதாவது உருட்டி மிரட்டி 5-6 தேத்தலாமா அப்படின்னு ஒரு ஷார்ட் ரூட்ல போறானுங்க. சரி போகட்டும் பார்ப்போம், எம்பிட்டு தூரம் தான் போறானுங்கன்னு பார்ப்போம், எம்பிட்டு நாள் தான் போவானுங்கன்னு பார்ப்போம். மக்கள் முழிச்சுக்கிட்டாங்கன்னா அதிகாரத்தால ஒன்றும் பண்ண முடியாது.
அதை மக்கள் உணர்த்துவாங்க. இது ஜனநாயக நாடுன்னு உணர்வானுங்க இந்த காவி கும்பல். இதுல உத்தரப்பிரதேசம் மிகப்பெரிய மாநிலங்க. அந்த மாநிலத்துல அப்படியே நம்ம அள்ளிடுவோம் அப்படின்னு அந்த மாநிலத்துல இஸ்லாமியர்களை கொல்றது, அந்த மாநிலத்துல என்கவுண்டர் பேர்ல இஸ்லாமியர்களை கொல்றது, சிறைச்சாலையில இஸ்லாமியர்களை அவங்களா செத்துட்டாங்க, தற்கொலை மரணம், சாதாரண மரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொலை பண்றது, அப்புறம் வெளியே வந்து நின்னோம்னா கேள்வி கேட்கிற இஸ்லாமியர்களை போய் வீட்டை போய் இடிக்கிறது, புல்டோசரை வச்சு இடிக்கிறது, இந்த கேடு கட்டத்தனத்தெல்லாம் அந்த குரங்காட்டி சாமியார் பண்ணிட்டு இருந்தான்ல, மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க. போற நல்லா முகச்சூறு. கொஞ்சம் கேட்கணும், ஒரு ஒரு இடத்தையும் தனியா சொல்ல போறேன். ஏன்னா நம்ம பொய் டேட்டா கொடுத்துட்டோம்னு சொல்லிடக்கூடாதுல்ல சங்கி பயலுக. அதனால வீடியோ ஆதாரத்தோட தெளிவா சொல்லிடுவோம். உத்தரப்பிரதேசத்துல ஹைலாபாத் கோட்டுவாலின்னு ஒரு தொகுதிங்க. அந்த தொகுதியில அமைச்சரா இருந்தவர் தான் எம்பியா இப்ப நிக்கிறார். அதுவும் அமைச்சரா இருந்தவருக்கு மரியாதையாவது கொடுக்கணும்ல. அவரு அந்த தொகுதிக்கு போறாரு. தொகுதிக்கு போனவர் ஒரு கல்யாண வீட்டுக்கு போறாரு. பிரச்சாரம் கூட இல்ல, கல்யாண வீட்டுக்கு போறாரு. கல்யாண வீட்டுக்கு போறானாலும் இடம் மறிச்சு அந்த ஊர்ல இருக்க இளைஞர்கள்லாம் அடிச்சுட்டாங்க. தள்ளு முள்ளு கலவரம் இல்லைங்க, அடிச்சுட்டாங்க, மூக்கு உடைச்சு விட்டாங்க. அவர் பிளாஸ்திரி போட்டுக்கிட்டு அலையிறாப்ல பாருங்க. பாத்தீங்கல்ல, சும்மா பொழந்து இருக்கிறாங்க, மூக்கு உடைச்சு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. ஏய், 5 வருஷமா என்னையா பண்ண நீ மந்திரியா இருந்து எங்க தொகுதிக்கு என்னத்தை கிழிச்ச, எதுக்கு இப்ப எங்க தொகுதிக்குள்ள வர்ற அப்படின்னு கல்யாண வீட்டுக்கு வந்தவரவே அடிச்சு ஓட விட்டுருக்காங்கன்னா பாருங்க. அதுதான் அங்க இருக்கிற கொலவெறி தாக்குதல். பொழக்கப்பட்டிருக்கிறார்கள் பிஜேபியினர். அடுத்த ஏரியா எது தெரியுங்களா? அலிகார் தொகுதி. அலிகார் தொகுதி ரொம்ப முக்கியமான தொகுதி. அதுல சதீஷ் கௌதம்னு ஒரு வேட்பாளர் பிஜேபி சார்பில் நிறுத்தப்பட்டிருக்காரு. அவர் ஓட்டு கேட்டு போயிருக்காரு. ஓட்டு கேட்டு போனா வார்த்தை கூட பேச முடியலங்க. அங்க பிஜேபி முர்தாபாத், பிஜேபி முர்தாபாத் அப்படின்னு என்ன அர்த்தம்? பிஜேபி ஒழிக, பிஜேபி ஒழிக. பயங்கரமா கோஷம் போட்டு அந்த ஆள் கூட மல்லு கட்டி உள்ள நிக்கிறானுங்க யங்ஸ்டர்லாம். அந்த ஆளு பாதியிலே நிறுத்திட்டு துண்டை காணான் துணியை காணான்னு கிளம்பி ஓடுறாரு பாருங்களேன். அடுத்த அதே உத்தரப்பிரதேசத்துல கௌசாம்பின்னு, கொசாம்பின்னு கூட சொல்லுவாங்க, கௌசாம்பின்னு ஒரு தொகுதி. அந்த தொகுதி வேட்பாளர் பிஜேபி வேட்பாளர் யாருன்னா வினோத் சோன்கா. இந்த வினோத் சோன்கா ஓட்டு கேட்கறதுக்காக ஒரு பொது வீதியில ஒரு சின்ன மேடையை போட்டு ஒரு 50 பேர் உட்காந்து கேட்கிறாங்க. அங்க வச்சு அளந்து விட்டுருக்காரு, நாங்க அறுத்துருவோம், நாங்க மிதிச்சிருவோம், நாங்க வெட்டிடுவோம், நாங்க எல்லாத்தையும் புடுங்கி தள்ளிடுவோம் அப்படின்னு அடிச்சு விட்டுருக்காரு. இப்படி அடிச்சு விட்ட உடனே அங்க நின்று வீடியோ எடுத்திருந்த ஒரு பையன் சொல்றான், ஆமா 5 வருஷம் என்னத்தை கிழிச்சிங்க எங்க ஏரியால, எங்க ஏரியாவுக்கு வரவே இல்லையா, ஓட்டுக்கிட்டு வந்து நிக்கிற அப்படின்னு அந்த பையன் ஒத்த பையன் கேட்கிறான். கேட்ட உடனே பின்னாடி நின்றுகிட்டு இருந்த அத்தனை கூட்டமும் விசில் அடிச்சு கைதட்டி பயங்கரமா ஆர்ப்பாட்டம் பண்ணி விட்டாங்க பாருங்க.
அதே போல தொமாரியாகஞ்ச், புலந்தரியா, இப்படி பல தொகுதிகள்ல அடிச்சு ஓட விட்டுருக்காங்க. அடிச்சு ஓட விட்டதோட தேர்தல் பிரச்சாரமே செய்ய விடல. சகரன்பூர்ன்ற தொகுதியில பிரதீப் சௌத்ரின்னு ஒரு எம்பியை நிறுத்தி வைக்கிறாங்க. இந்த எம்பியோடைய இணையர் போய் ஒய்ஃப் போய் ஓட்டு கேட்கறாங்க. நம்ம ஊர்ல அப்படி வந்தா என்ன பண்ணுவோம்? சே, அந்த ஆள் வரல, அவங்க பொண்டாட்டி தானே வந்து விடுங்க, பாவம் ஓட்டு கேட்டு போட்டோம் அப்படின்னு கூட நம்ம விடுவோம். ஆனா அவங்க முகத்தாச்சனையே பார்க்கலங்க, முக்கிக்கிட்டு அடிக்கிறானுங்க, ஓட விடுறானுங்க. அந்த அம்மா வந்தோடனே ஏய் கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு அடிச்சு ஓட விட்டானுங்க. அந்த அம்மாவை பேசவே விடல. திரும்ப வண்டியில ஏறி அந்த அம்மா வாட்டு கிளம்புது பாருங்க.
मुर्दाबाद, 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 मुर्दाबाद।
உத்தரப்பிரதேசல மீரட் தொகுதிங்க, அது ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதி, மீரட் தொகுதி. அந்த மீரட்ல என்ன பண்றான், அருண் கோவில்னு ஒருத்தரை நிப்பாட்டி வச்சிருக்கிறானுங்க. இப்ப அவர் வந்து பிரச்சாரத்துக்கு போறாரு. அவர் பிரச்சாரத்துக்கு போனா ஒட்டுமொத்த ஊரும் நிப்பாட்டிக்கிட்டாங்க, வண்டி முன்னாடி நின்னுக்கிட்டாங்க. ஒரு அடி நீ நகல முடியாதுடா டேய், என்ன பண்ண 10 வருஷமா போர்டு வேறங்க, திட்டமிட்டு போர்டெல்லாம் குத்திட்டு போயிருக்கிறாங்க பெண்களும் ஆண்களும். மற்ற இடங்களையாவது ஆண்கள் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல வண்டியை நிறுத்தி பெண்கள் முன்னாடி நின்று யாரடா நீ, எங்கடா ஓட்டு கேட்டு வர்றீங்க அப்படின்னு காவிகளை கதற விட்டுருக்கிறாங்க. அந்த வேட்பாளர் கையெடுத்து கும்பிடுறாரு, அம்மா சாமி என்னை விட்டுருங்கம்மா, நான் போய் ஓட்டு கேட்டு போயிடுறேன்னு. அதெல்லாம் முடியாதியா, யார் நீ, எங்க வந்து ஓட்டு கேட்கறேன்னு தெரிக்க விட்டுருக்காங்க பாருங்க. பாத்தீங்கல்ல, இதுதான் உத்தரப்பிரதேசோட நிலைமை. இதெல்லாம் மூடி மறைச்சு ஓட்டி விட்டுட்டு இருக்குங்க பிஜேபி கும்பல். அதுக்கெல்லாம் அசருவாங்களா இந்தியால? இதுக்கு மேல ஒண்ணு நடந்து போச்சுல. மோடி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி பொய்யையும் புரட்டையும் கட்டுக்கதையை அடிச்சு விடுறாரு. பயம் பயம், ஐயோ இந்தியால மூணாவது முறை ஆட்சிக்கு வர முடியாதோ அப்படின்ற அச்சம், பதவி வெறி. அதனால அதனால என்ன பண்றாரு, வாய்க்கு வந்ததெல்லாம் அடிக்கிறாரு, பொய்யும் புரட்டும், எவன் என்ன கேட்பான் அப்படின்னு. இங்க பாருங்க, நாங்கெல்லாம் ஏதோ ஜனநாயகத்து மேல மரியாதை வச்சிருக்கனால நீங்க சொல்ற பொய்க்கெல்லாம் நேர்மையா எதிர்த்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா நாங்க பொய் சொல்ல ஆரம்பிச்சோம் நீங்களாம் தாங்க மாட்டீங்க, தெரிச்சு ஓடிடுவீங்க நாட்டை விட்டே. நாங்க இன்னமும் மரியாதைக்காக உட்கார்ந்து இருக்கிறோம். வச்சு செஞ்சிருக்காங்க பிரியங்கா காந்தி. தாலி அறுத்தோம் தாலி அறுத்தோம்னாங்கிற நல்லா நறுக்கு நாக்க புடுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நாங்க 50 வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில இருந்தோங்க, யாரு தாலியா அறுத்தோம் சொல்லு சொல்லியா? அந்த பிள்ளைதான் நறுக்குன்னு நாக்க புடுங்குற மாதிரி கேக்குதுல சொல்லு. மோடி எங்க சொல்ல போறாரு, அவருக்கு பொய் சொல்ல மட்டும் தானே தெரியும். 50 வருஷமா காங்கிரஸ் ஆட்சியில யாருடைய தாலி அறுத்தோம்? அதை தாண்டி ஒரு பஞ்சு செருப்படி ஒண்ணு இருக்கு, அது என்ன தெரியுங்களா? அந்த பொண்ணு கேக்குறாங்க, இங்க பாரு, எங்க பாட்டி இந்த நாட்டுல போர்க்காலத்துல இந்த போருக்காக தன்னுடைய தாலியை கழட்டி கொடுத்தாங்க. யாரு? இந்திரா காந்தி. எங்க பாட்டி இந்தியாவுல போர்க்காலத்துல இந்தியாவை காப்பாத்தணும்னு தாலியை கழட்டி கொடுத்தவங்க. எங்க அம்மா இந்த நாட்டுக்காக தான் தாலியை கழட்டினவங்க. ஏன்னா அவர் வெடிகுண்டு வச்சு ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்டார் இல்லையா, அந்த கொலையை பத்தி சொல்றாங்க. இந்த நாட்டுக்காக எங்க அம்மா வந்து தாலியை கொடுத்தாங்க. ஆனா நீ என்ன பண்ண? தாலியை பத்தி கேட்க உனக்கு என்ன துப்பு இருக்கு? இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குங்க. தாலியை பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டாலே என்ன அர்த்தம்? யசோதா பெண்ணை தெருவில் விட்டுட்டு வந்த நீ எல்லாம் தாலியை பத்தி பேசலாமையா, அதானே தெரியும் அர்த்தம். யசோதா பெண்ணை சின்ன பிள்ளையா இருக்கும்போது கல்யாணத்தை முடிச்சுப்புட்டு அந்த பிள்ளைய தெருவில் விட்டுவிட்டு தெருவில் ஓடி போன தக்குரி அப்படின்றதான அதுக்கு அர்த்தம். அசிங்கப்படுத்திட்டாங்க. இங்கதான் அசிங்கப்பட்டோம்னா இப்ப நான் என்ன கேக்குறேன், ஏங்க இந்தியாவுல விவசாயிகள் தற்கொலை அந்த அம்மா கேட்டிருக்கு. 600 பேருக்கு மேல விவசாயிகள் செத்துருக்காங்கல்ல, அவங்க தாலி அறுத்தவன் நீ தானே அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் நாக்க புடுங்கி இருக்கணும். எக்ஸ்ட்ராவா நம்ம ரெண்ட கேட்போம். இந்தியாவுல அதிகமான தற்கொலை நடந்தது வேலை இல்லாம, அதுலயும் அதிகமா செத்து போனது இந்து இளைஞர்கள். அதுல கிட்டத்தட்ட 1,36,000 இளைஞர்கள் இறந்து போயிருக்கிறாங்க மோடி ஆட்சியில. அத்தனை பேர் தாலி அறுத்தது யாரு? மோடி தானே. சரிங்க, வன்முறையில எத்தனை பேர் செத்துருப்பாங்க? அவங்க தாலியெல்லாம் அறுத்தது யாரு? மோடி தானே. அதுலயும் குறிப்பா தலித்துகள் மீது தாக்குதல் நடத்தி தாலி அறுத்தது யாரு? மோடி தானே. அப்புறம் இஸ்லாமியர்களை பயங்கரவாதிகள் சொல்லி ஜெயிலுக்குள்ள அனுப்பி அவங்கள படுகொலை பண்ணி பல பேருடைய தாலி அறுத்தீங்களே, இஸ்லாமியர்களுக்கு கருவமணி இருக்குல்ல, அதானே அவங்க தாலி நினைக்கிறாங்க தமிழ் இஸ்லாமியர்களா. அவங்க தாலி அறுத்தது யாரு? 25 வருஷமா ஜெயில போட்டு ஒரு பொம்பளை பிள்ளைய அப்படியே வீட்டுல உட்கார வச்சவ யாரு? நீதானே அப்படின்னு நாக்கா புடுங்குற மாதிரி பாக்குற நம்மள நம்ம கேட்கணும். இது இப்படின்னா இந்த பக்கம் பிஜேபி கும்பல் பாருங்கள், சனாதனத்தை தமிழ்நாட்டில் ஒழிக்கவே முடியாது, நாங்கெல்லாம் பாருங்க அழகர் கோயில். அழகர் கோயிலுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? ராமரை கட்டி பிடிச்சி திரி, இல்லைன்னா பிள்ளையாரை கட்டி பிடிச்சி திரி. இங்க அழகர் கிழகர்னு வந்தேன்னா அப்படித்தான். இது ஒரு பண்பாட்டு விழாயா? 3 மதங்களை ஒருங்கிணைப்பதற்காக திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட விழா மதுரை கள்ளழகர் திருவிழா. நீங்க கள்ளழகர் திருவிழா தேனூர்னு ஒரு ஊர், குட்டி கிராமம் இருக்கு சோழவந்தான் பக்கத்துல. அந்த தேனூர்ல தை மாசம் நடத்திட்டு இருந்த ஒரு சின்ன திருவிழா. அந்த திருவிழாவை கேள்விப்பட்ட திருமலை நாயக்கர் மன்னர் தான் இந்த விழாவை சித்திரை மாசத்துக்கு மாத்தி, அது பெரிய கதை, அதனால நான் சுருக்கமா சொல்றேன். தை மாசத்துல பண்ணா அது விவசாய வேலை இருக்கு, உழவு பதம் எல்லாம் இருக்கும். தையில தான் நம்ம விதைய விதைப்போம், எல்லாமே பண்ணுவோம். இந்த விழாவை சித்திரைக்கு மாத்தினதே திருமலை நாயக்கர் தான். இந்த விழாவை வேற மாதிரி மாடுலேட் பண்றாரு. என்னன்னா, திருமலை நாயக்கர் முன்னாடி சுல்தான்களுடைய இஸ்லாமியர்களுடைய ஆட்சி மதுரையில இருக்கு. அது அந்த சமயங்கள்ல கடுமையா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சைவம் வைணவம், சிவனை கும்பிடுறவங்களும் திருமாலை கும்பிடுறவங்களும் அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க, ஒருத்தர் ஒருத்தரை கொல்றாங்க. அதனாலதான் நீங்க கமலஹாசன் ஒரு படம் எடுத்திருப்பாரு, நவ தசவதாரம் அந்த படத்துல அந்த சண்டையெல்லாம் காட்டுவாங்கல்ல, பட்டையை போட்டவங்க நாமத்தை போட்டவங்களை பிடிச்சி அடிச்சு உள்ள தள்ளுவாங்கல்ல, இதெல்லாம் அந்த காலத்துல நடக்கிறதுனால ஒரு அரசனாக இதெல்லாம் ஒழிச்சு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டு தான் என்ன பண்ணுவார் தெரியுமா? சைவ கடவுளாக இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இவங்க திருமணத்திற்கு மீனாட்சியோட அண்ணனா வர்றது யாரு? வைணவ கடவுளான திருமாலு. புரியுதுங்களா? அவர் தான் அழகர். சரியா? இந்த அழகருக்கு உடைய காதலி யாரு? துலுக்க நாச்சியார். முடிஞ்சுச்சா உன் கதை? இங்க மூன்று மதங்களை இன்னைக்கு தானே இந்துல எல்லாம் வருது, சைவம் வைணவம் எல்லாம் இந்துக்குள்ள வந்துருது இன்னைக்கு. அதுவும் கூட ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்துக்குள்ள வருது. சட்டம் இயற்றி தான் அதை கொண்டு வந்து நிரூபிச்சு வச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்தும் கிடையாது, சந்தும் கிடையாது, பொந்தும் கிடையாது. அதுக்கு முன்னாடி சைவம் வைணவம் அப்படிதான் இருந்தது. அப்ப இந்த மதங்களுக்குள்ள இருக்கிற சண்டையை குறைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த விழா. கூடுதல் தகவல் சொல்றேன். ஏன் கள்ளழகர்? கல் அழகர்ல கல்ல செய்யப்பட்ட அழகர் கிடையாது, கள்ளழகர். கள்ளழகர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கள்ளர் வேடத்துல வரக்கூடிய அழகர். இந்த திருவிழாவை தொடங்கி நடத்தும் போது அந்த பகுதி மேலூர் பகுதியில் இருக்கிற சில சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த திருடா போகும்போது சாமியை தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்க, அழகரை தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்க, பல முறை அழகரை தூக்கிட்டு ஓடிட்டாங்க. இது நடத்தவே முடியல, என்னையா டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு அவங்கள கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாரு திருமலை நாயக்கர் மன்னர். அப்படி பேச்சுவார்த்தை நடத்தும் போதுதான் ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க, உன் சாமியை நீ வந்து இறக்கிக்க என்னமோ பண்ணிக்க, ஆனா அந்த சாமி எங்க வேஷத்துல வரணும் அப்படின்னு சொன்ன பிறகுதான் கள்ளர்கள் வேஷத்துல வருவதனால்தான் அவர் கள்ளழகர். புரியுதுங்களா? இதுதான் நடக்குதுங்க. இந்த விழாவே மக்களை சமய நல்லிணக்கத்தோடு பண்பாட்டு ரீதியாக ஒருங்கிணைக்கிற விழா. இங்க வந்து சாமின்ற ஒத்த காரணத்தை வச்சுக்கிட்டு உருட்டுனீங்கன்னா தெறிக்க விட்டுருவோம்.